கிரிக்கெட் இது ஒரு மந்திர வார்த்தை தான். ஒட்டுமொத்த உலகமுமே ஒரு விளையாட்டுக்கு அடங்கி இருக்கிறது என்றால் அதில் கிரிக்கெட் என்கின்ற அந்த வார்த்தைக்கு மிகப்பெரிய ஒரு இடம் இருக்கிறது. அத்தனை விடயங்களை இந்த விளையாட்டு அடக்கி வைத்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இலங்கை கிரிக்கெட் என்பது மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருப்பதற்கு இன்றைய நாள் தான் மிக முக்கியமான ஒரு காரணமாக அமைந்திருந்தது. ஆம், இன்றைய நாள் என்று நாங்கள் கூறுவது மார்ச் 17ஆம் திகதி. ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களும் இந்த திகதியை மறந்துவிட முடியாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சாதனை, கிரிக்கெட் மீதான எங்களுடைய ஈர்ப்பு அனைத்துமே தோற்றம் பெற்ற ஒரு நாள் என்று கூறலாமாம். 2025 இந்த மார்ச் 17ஆம் தேதி நாங்கள் 29வது வருடத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். நாம் கிரிக்கெட் மீது இவ்வளவு அளப்பரிய ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்திய ஒரு தருணமாக அந்த தருணம் மாறி இருந்தது. ஆம், 1996ஆம் ஆண்டு ஐந்தாவது உலக கிண்ணம் என்பது மிக மிக முக்கியமான ஒரு உலக கிண்ணமாக பார்க்கப்பட்டிருந்தது. இலங்கை அணி ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்த உலக கிண்ணத்தை கைப்பற்றியிருந்தது. அதுதான் மிக மிக முக்கியமான ஒரு தருணம். அந்த இறுதி போட்டி இடம்பெற்ற ஒரு நாள் தான் இந்த மார்ச் மாதம் 17ஆம் தேதி. அதுவும் ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவது என்பது இலகுவான ஒரு விடயம் அல்ல. அந்த ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் அணியாக பார்க்கப்பட்ட ஆஸ்திரேலிய அணியை கத்துக்குட்டி அணி என்று வர்ணிக்கப்பட்ட இலங்கை அணி, அதுவும் அரவிந்த டி சில்வா, அர்ஜுன ரணதுங்க போன்ற மிக முக்கியமான வீரர்கள் தங்களுடைய எழுச்சியை காண்பித்த ஒரு வருடமாகவும், அதே நேரத்தில் சனத் ஜெயசூர்யா என்கின்ற ஒரு அதிரடி துடுப்பாட்ட வீரரை இந்த உலகிற்கு நாங்கள் காண்பித்த ஒரு தருணமாகவும் அது மாறியிருந்தது. 1996ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 17ஆம் தேதி அந்த இறுதிப் போட்டியிலே ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்துவதற்கு முன்பாக பிப்ரவரி 14ஆம் தேதி உலகக்கிண்ண கிரிக்கெட் போட்டிகள் ஆரம்பமாகிய காலகட்டத்திலிருந்து இலங்கை, இந்தியா, பாகிஸ்தான் போன்ற மூன்று நாடுகள் தான் இந்த உலக கோப்பையை நடத்தியிருந்தார்கள். இருந்தாலும் கூட மிக முக்கியமாக ஆஸ்திரேலியா மற்றும் மேற்கிந்திய தீவுகள் அணி குழுநிலை போட்டியில் இலங்கை அணியினுடைய குழாமில் இடம்பெற்றிருந்தாலும் கூட இலங்கை அணியில் காணப்பட்ட பாதுகாப்பு காரணங்களை காரணம் காட்டி அவர்கள் இலங்கைக்கு பயணிப்பதற்கு மறுத்திருந்தார்கள். இதனால் அவர்களுடைய போட்டிக்கான வெற்றி புள்ளி என்பது இலங்கை அணிக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஆஸ்திரேலிய அணி இலங்கை அணியுடன் விளையாட விரும்பவில்லை என்கின்ற ஒரு கருத்தையும் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இருந்தாலும் கூட காலிறுதி சுற்றுக்கு இலங்கை அணி தகுதி பெற்றிருந்தது. காலிறுதி சுற்றிலே பலம் வாய்ந்த இங்கிலாந்து அணியை வீழ்த்தியிருந்தார்கள். அரையிறுதி சுற்றுக்கு இலங்கை அணி தெரிவாகி இருந்தார்கள். அதுவும் அரையிறுதி போட்டியில் சச்சின் டெண்டுல்கர் போன்ற மிக முக்கியமான வீரர்கள் அடங்கியிருந்த இந்திய அணியுடன் தான் மோத வேண்டும். அதுவும் இந்திய மைதானத்தில் ஈடன் கார்டன் மைதானத்தில் அந்த போட்டி இடம்பெற்ற பொழுது முதலில் துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி மிக சிறப்பான ஒரு ஓட்ட எண்ணிக்கையை நிர்ணயித்திருந்தாலும் பதிலுக்கு இந்திய அணி துடுப்பெடுத்தாட களமிறங்கிய பொழுது சச்சின் டெண்டுல்கரினுடைய அதிரடியான துடுப்பாட்டம் அந்த போட்டியில் இலங்கை அணியை தோல்வியடைய செய்துவிடுமோ என்கின்ற ஒரு அச்சம் இருந்தது. இருந்தாலும் சச்சின் டெண்டுல்கர் ஆட்டம் இழக்கிறார். அதற்கு பிறகு அடுத்தடுத்து மிக வேகமாக 120 ஓட்டங்களுக்கே 8 விக்கெட்டுகளை பரிதவித்திருந்தது இந்திய அணி. இருந்தாலும் மைதானத்திலே இந்திய ரசிகர்கள் கோபம் அடைந்திருந்தார்கள். மைதானத்தை தீயிட்டு கொளுத்தியிருந்தார்கள். அந்த போட்டி இடை நடுவிலே நிறுத்தப்படுகிறது. இறுதிப் போட்டியில் இலங்கை அணி தெரிவு செய்யப்படுகிறது. இலங்கை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
இவ்வாறுதான் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி செல்கிறது. பல்வேறுபட்ட சர்ச்சைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்ட குணம், நாங்கள் தொடர்ச்சியாக சிறப்பான ஒரு அணியாகவே இந்த தொடர் முழுவதுமே விளையாடி இருந்தோம் என்ற பாணியில் தான் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி தெரிவு செய்யப்படுகிறது. அந்த இறுதிப் போட்டி இடம்பெற்ற ஒரு நாள் தான் இந்த மார்ச் 17ஆம் தேதி. அதுவும் எங்களோடு விளையாட முடியாது என்று கூறிய ஒரு பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணி இப்பொழுது இறுதிப் போட்டியில் இலங்கை அணியை தான் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்பொழுதும் கூட ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் ஒரு விடயத்தை கூறுகிறார், மிக இலகுவாக நாங்கள் இலங்கை அணியை வீழ்த்தி விடுவோம், அவர்கள் எங்களுக்கு கத்துக்குட்டி அணிதான் என்று கூறிய பொழுது ஒட்டுமொத்த கிரிக்கெட் களமிறங்கிய பொழுது சச்சின் டெண்டுல்கரினுடைய அதிரடியான துடுப்பாட்டம் அந்த போட்டியில் இலங்கை அணியை தோல்வியடைய செய்து விடுமோ என்கின்ற ஒரு அச்சம் இருந்தது. இருந்தாலும் சச்சின் டெண்டுல்கர் ஆட்டம் இழக்கிறார். அதற்கு பிறகு அடுத்தடுத்து மிக வேகமாக 120 ஓட்டங்களுக்கே 8 விக்கெட்டுகளை பரிதவித்திருந்தது இந்திய அணி. இருந்தாலும் மைதானத்திலே இந்திய ரசிகர்கள் கோபமடைந்திருந்தார்கள், மைதானத்தை தீயிட்டு கொளுத்தியிருந்தார்கள். அந்த போட்டி இடை நடுவிலே நிறுத்தப்படுகிறது. இறுதிப் போட்டியில் இலங்கை அணி தெரிவு செய்யப்படுகிறது. இலங்கை அணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. இவ்வாறுதான் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி செல்கிறது. பல்வேறுபட்ட சர்ச்சைகள், பிரச்சனைகள் இருந்தாலும் போராட்ட குணம், நாங்கள் தொடர்ச்சியாக சிறப்பான ஒரு அணியாகவே இந்த தொடர் முழுவதுமே விளையாடி இருந்தோம் என்ற பாணியில் தான் இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி தெரிவு செய்யப்படுகிறது. அந்த இறுதிப் போட்டி இடம்பெற்ற ஒரு நாள் தான் இந்த மார்ச் 17ஆம் தேதி. அதுவும் எங்களோடு விளையாட முடியாது என்று கூறிய ஒரு பலம் வாய்ந்த ஆஸ்திரேலிய அணி இப்பொழுது இறுதிப் போட்டியில் இலங்கை அணியை தான் அவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். அப்பொழுதும் கூட ஆஸ்திரேலிய அணியினுடைய தலைவர் ஒரு விடயத்தை கூறுகிறார், மிக இலகுவாக நாங்கள் இலங்கை அணியை வீழ்த்தி விடுவோம், அவர்கள் எங்களுக்கு கத்துக்குட்டி அணிதான் என்று கூறிய பொழுது ஒட்டுமொத்த கிரிக்கெட் ரசிகர்களுமே ஒரு புறம் நினைத்தார்கள் ஆஸ்திரேலிய அணிதான் வெற்றி பெறும் என்று. அப்பொழுதுதான் நாணய சுழற்சி இடம்பெறுகிறது. அர்ஜுன ரணதுங்க அவர்கள் நாணய சுழற்சிக்கு வருகை தருகிறார்கள். நாணய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி பெறுகிறது. கடந்த முறை, அதாவது இதற்கு முன்பாக இடம்பெற்ற அத்தனை உலகக்கிண்ண போட்டிகளினுடைய இறுதிப் போட்டியிலுமே முதலில் துடுப்பெடுத்தாடிய அணிதான் வெற்றி பெற்றிருந்தது. ஆகையால் நாணய சுழற்சியில் இலங்கை அணி வெற்றி பெற்ற உடனேயே அனைவருமே நினைத்த ஒரு விடயம்தான், இலங்கை அணி துடுப்பெடுத்தாட போகிறது, இலங்கை அணிக்கு வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கிறது, அதிரடி துடுப்பாட்ட வீரர்கள், சிறப்பான துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கிறார்கள், ஆஸ்திரேலிய அணிக்கு ஒரு இமாலய இலக்கை நிர்ணயிக்கக்கூடிய வாய்ப்பு இலங்கை அணிக்கு இருக்கிறது என்று நினைத்த பொழுதுதான் அர்ஜுன ரணதுங்க அவர்கள் நாங்கள் களத்தடுப்பில் ஈடுபடுகிறோம் என்கின்ற ஒரு விடயத்தை கூறிய பொழுது அனைவருமே அதிர்ச்சியாகி இருந்தார்கள். இன்றைய நாளில் அந்த அதிர்ச்சி ஒட்டுமொத்த இலங்கை ரசிகர்களையும் தாண்டி உலக ரசிகர்களையே ஆச்சரியத்தில் ஏற்படுத்தி இருந்தது. இலங்கை அணி ஏன் இரண்டாவது துடுப்பாட்டத்தை தேர்வு செய்தது என்று. முதலில் துடுப்பெடுத்தாடிய ஆஸ்திரேலிய அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 241 ஓட்டங்களை பெறுகிறார்கள். மார்க் டெய்லர் சிறப்பாக துடுப்பெடுத்தாடுகிறார். இப்பொழுது 242 ஓட்டங்களை வெற்றி இலக்காக கொண்டு பதிலுக்கு துடுப்பெடுத்தாடிய இலங்கை அணி 3 விக்கெட்டினை மாத்திரமிழந்து இந்த வெற்றி இலக்கை அடைந்து மிகப்பெரிய ஒரு சாதனையை லாகூர் கடாஃபி மைதானத்தில் அந்த இறுதிப் போட்டியில் கிண்ணத்தை கைப்பற்றி அசத்தி இருந்தார்கள். 107 ஓட்டங்களை ஆட்டமிழக்காமல் அரவிந்த டி சில்வா பெற்றுக் கொடுத்து இலங்கை அணியினுடைய அந்த உலக கிண்ணத்தினுடைய இறுதி கனவை நனவாக்கி இருந்தார். அன்றைய நாளிலிருந்து இன்றைய நாள் வரை இலங்கை கிரிக்கெட் அணிகள் எப்பொழுதுமே விளையாடும் பொழுது இலங்கை ரசிகர்கள் ஆர்ப்பரித்து இந்த கிரிக்கெட் போட்டிகளை பார்ப்பதை நாங்கள் பார்த்துக் கொண்டிருந்தோம். அதற்கு சிறப்பானது ஒரு உதாரணமாக தான் கடந்த முறை நடந்து முடிந்திருந்த இந்த மாஸ்டர்ஸ் கிண்ண போட்டியிலும் கூட சங்கக்கார தலைமையிலான இலங்கை அணி மிக சிறப்பாக விளையாடி இருந்தார்கள். இன்று வரை இலங்கை அணிக்கு எத்தனை தோல்விகள் ஏற்பட்டாலும் ஏன் ரசிகர்கள் குறையாமல் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது என்றால் அந்த 1996ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட கிரிக்கெட் மீதான ஈர்ப்பு தான் இன்று வரை இலங்கை கிரிக்கெட்டை உலகம் முழுவதுமே பேசு பொருளாக மாற்றியிருந்தது. அந்த தருணத்திலிருந்து இன்று வரை இலங்கை கிரிக்கெட் என்பது பல சாதனைகளை படைத்திருந்தது. அதே நேரத்தில் மிக முக்கியமாக அந்த சாதனையெல்லாம் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்கின்ற மிக முக்கியமான ஒரு தருணமாகத்தான் இந்த 1996ஆம் ஆண்டு மார்ச் 17ஆம் தேதி லாகூர் கடாஃபி மைதானத்திலே ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி முதல் முறையாக உலக கிண்ணத்தை இலங்கை அணி கையில் ஏந்திய ஒரு தருணமாகத்தான் இன்றைய இந்த 29வது வருடத்தை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.